அதாவது நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு அந்த வரிசையில் யார் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். எம்ஜிஆரோட ஃபார்முலாக்களை அப்படியே பின்பற்றி தன்னுடைய ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் வெற்றி சிம்மாசனத்திலையும் கம்பீரமாக உட்கார்ந்திருந்தார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இப்போ ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறகு யார் அப்படின்னா ரஜினிகாந்தின் பாதையை அப்படியே அடியொற்றி கிட்டத்தட்ட அப்படியே டிட்டோவாக அதை வந்து காப்பி எடுத்து காப்பி அடித்து இன்னைக்கு தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் அந்த அந்தஸ்தில் உட்காந்துருக்காரு. இன்னைக்கு அவர் தான் நம்பர் 1 பிஸ்னஸில், சேலரியில் எல்லாத்துலேயுமே. இப்போது விஜய்க்கு அப்புறம் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா sivakarthikeyan தான் அந்த இடத்த பிடிப்பார் அப்படின்னு சொல்கிறத சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா விஜய் இடத்த sivakarthikeyan ஒரு நாளும் பிடிக்க முடியாது. சோசியல் மீடியாவில் சொல்கிறது எல்லாமே சிவகார்த்திகேயனோட ஐடி விங்கு. ஸோ அவர் காசு கொடுத்து தன்னை விஜய் மாதிரி ப்ரொமோட் செஞ்சுக்கிட்டு மற்றவங்க கிட்ட விஜய் மாதிரி இவர் தான், விஜய்க்கு அடுத்தது இவர் தான் அப்படிங்கிறத ப்ரொமோட் பண்ணுறாரு அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டுகளையும் பார்க்க முடியுது. இப்போ இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை ரொம்ப ரொம்ப ஓப்பனாக வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக போட்டு உடச்சிருக்காரு ஒரு பிரபலமான ஹீரோ. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம ஷியாம் தான். டொல்பியில் ஒரு மிகப்பெரிய அறிமுகத்தோட முதல் படத்தில் காலடித்து எடுத்து வச்சவர். அடுத்தடுத்து சில வெற்றிகள், பல தோல்விகள், அப்புறம் ஏகப்பட்ட தோல்விகள் மூலம் இன்றைக்கி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபீல்ட் அவுட்டு அப்படிங்கிற நிலைமை தான் இருக்காரு. எப்பயோ ஒரு தடவை ஒரு படம் நடிப்பார், அந்த படமும் வந்த சுவடே தெரியாது. இன்னைய தேதியில் இந்த நேரத்தில் ஷியாம் அவர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னா, sivakarthikeyan தான் அடுத்த விஜய் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நாம கூட அப்படியே சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அது உண்மை கிடையாது. 100 கோடி சம்பளம் sivakarthikeyan வாங்கினாலும் கூட அடுத்த விஜய் அவர் தான் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. நானும் சொல்ல மாட்டேன். ஏன்னா சிவகார்த்திகேயனுக்கு அந்த ஆசை கிடையாது. ஏன்னா விஜய் அண்ணா இடத்த யாராலையும் பிடிக்க முடியாது. ஆனால் குழந்தையிலிருந்து பெரியவங்க வரையும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு வரவேற்பு இருக்குது. அதுக்காகலாம் sivakarthikeyan அடுத்த தளபதி ஆகிட முடியாது அப்படின்னு நெத்தி போட்டில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ sivakarthikeyan 100 கோடி சம்பளம் வாங்கலாம், குழந்தைகள் முதல் பெரியவர்களே அவருக்கு ரசிகர்கள் இருக்கலாம். ஆனாலும் கூட தளபதி விஜய் அவர் ஆக முடியாது. ஏன்னா தளபதி விஜய் அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே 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 அப்படின்னு ஷியாம் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஷியாம் அவர்களோட கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லை முரண்பாடு இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.